கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சிறைப்பட்டு வந்த தானியேல், அடிமைத்தனத்திற்கு வந்த தானியேல், இப்போ வந்து ராஜா என்ன செய்யறான்னா, பிரபுக்களுடைய பிள்ளைகள் உயர்குல மக்களை, வாலிபர்களை பிரித்தெடுத்து அவருக்கு கல்தையருடைய எழுத்துக்களை கற்றுக் கொடுக்கவும், அந்த தேசத்தினுடைய பாசைகளுக்குள்ளே பழக்கவும், அந்த கலாச்சாரத்துக்குள் பழக்கவும் ராஜாவுக்கு ஒரு எண்ணம் வந்தது. அப்படியே மக்களை நிறைய வாலிபர்களை திரட்டினான். திரட்டி எல்லாருக்கும் ராஜ போஜனத்தை கொடுக்கணும், மதுபானத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் போட்டு அவர்களை எல்லாம் வளர்த்து ஒரு குறிப்பிட்ட காலத்திலே நேபுகாத் நேச்சாருக்கு முன்னால கொண்டு நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு பிரதானிய கட்டளையிட்டு இருந்தான். இப்ப பாருங்க, தானியேலுக்குள்ள தேவ வைராக்கியம் இருந்துச்சு. தன் தேசத்திலிருந்து சிறைப்பட்டு வந்து விட்டோம், அடிமைத்தனத்துக்குள்ள இருக்கிறோம். இப்போ வந்து அடிமைத்தனத்தில் கர்த்தர் நமக்கு உதவி செய்யணும். என்ன வேத ஒரு ஒரு வசனம் அழகா சொல்லுகிறது, கர்த்தருக்கு சித்தமானவன், கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை பாபிலோனிலே செய்வான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப கர்த்தருக்கு பிரியமானவன் தானியேலை பார்த்து கேப்ரியல் சொல்லுகிறார், பிரியமான புருஷனாகிய தானியேலே அப்படின்ட்டு. காரணம் அவருடைய தீர்மானம், அவருடைய மன உறுதி. இப்ப எல்லாரும் வந்து விக்கிரங்களுக்கு படைத்ததை சாப்பிடணும், மதுபானம் திராட்சை ரசத்தை குடிக்கணும். அப்ப தானியேலுக்கு அது விருப்பம் இல்லை. தானியேல் பிரதானிட்டு சொன்னா, எங்களுக்கு மரக்கறிகளை கொடுங்க அப்படின்றான். இல்லை இல்லப்பா, நான் அப்படி கொடுக்கறதில்ல, எதெல்லாம் பிரச்சனை ஆயிட்டுனா ராஜா என்னுடைய தலையை செய்வார், சீவிடுவார் அப்படின்ட்டு. இல்லை அப்படி இல்லை, ஒரு பத்து நாள் எங்களை சோதித்து பாருங்கள் சொன்ன உடனே கர்த்தர் இரக்கம் பாராட்டுகிறார். பத்து நாள் மரக்கறி சாப்பாடு கொடுக்குறாங்க. அவருடைய முகக்கலையை காட்டிலும் இவருடைய முகக்கலை பத்து மடங்கு சமர்த்தனாக இருந்தது என்பதும் சொல்கிறது. அப்படி தானியேலுடைய தீர்மானத்தில் கர்த்தர் உறுதியாக இருந்து செயல்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்தில் நேபுகாத் நேச்சாருக்கு ஒரு சொப்பனம். அந்த சொப்பனம் அவனுக்கு மறந்துட்டு, பாபிலோனில் இருக்கிற ஞானிகளை எல்லாம் கொன்னு குவிங்க, எதுக்கு அர்த்தம் தெரியலன்னா அவன் எதுக்கு உயிரோடு இருக்கணும் அப்படின்றான். இப்பொழுது இந்த விஷயம் தானியேலுக்கு தெரிய வருகிறது. தானியேல் சொல்றான், ஒரு ரெண்டு நாள் அவகாசம் கொடுங்க, நான் தேவனிடத்துல கேட்டு சொல்றேன் அப்படின்ட்டு. சரி, ரைட், ஓகே. அவகாசம் கொடுக்கப்பட்டுச்சு. கொடுக்கப்படும் பொழுது தேவன் வந்து என்ன செய்யறாருன்னா, ராத்தரிசனங்களிலே தானியேல் தன்னுடைய தோழர்கள் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ எல்லாரும் சேர்ந்து பரலோகத்தின் தேவன் நோக்கி அவங்க வேண்டுதல் செய்கிறார்கள் என்று சொல்லி தானியேல் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில், பின்பு தானியேல் தன் வீட்டிற்கு போய் தானும் தன் தோழரும் பாபிலோனில் மற்ற ஞானிகளோடு கூட அழியாதபடிக்கு இந்த மறைபொருளை குறித்து பரலோகத்தின் தேவனை நோக்கி இரக்கம் கேட்டார்கள். என்ன ஒரு காரியம் அப்படின்னா, ஒரு சொப்பனம் கண்டான் பார்த்தீங்களா? என்ன சொப்பனம்? ஒரு பெரிய சிலையை பார்க்குறான். ஆனால் அந்த சிலையை அவன் மறந்துடுறான். அதுக்கு சொப்பனமும் தெரியல, அதுக்கு அர்த்தமும் தெரியல, அது மறந்துடுறான். இப்போ பாபிலோன் இருக்கிற எல்லா ஞானிகளையும் கூப்பிட்டு, எனக்கு இந்த அர்த்தத்தை சொல்லாவிட்டால் உன்னுடைய வீடுகள் எருக்களமாக்கப்படும், நீங்கள் கொல்லப்படுவீர்கள் என்று சொல்லி ஒரு சட்டத்தை போட்டான். அந்த சட்டம் தானியேலுக்கு கேட்கப்பட்டதுனால தான் அவங்க ஜெபி ஜெபித்தார்கள். ஜெபிக்கும் பொழுது தேவன் ரகசியத்தை வெளிப்படுத்தினார். பிரியமான தேவஜனமே, நம்முடைய தீர்மானம், நம்முடைய தெளிவான காரியம் கர்த்தருக்குள்ளாக உறுதியாய் நின்று ஆண்டவர் நோக்கி ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் ரகசியங்களை வெளிப்படுத்துவார், மறைபொருளை வெளிப்படுத்துவார். சரிங்களா? நம்முடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் நமக்கு மறைபொருளை, மற்றவர்களை குறித்த மற்றவர்களை குறித்த காரியத்தை நமக்கு வெளிப்படுத்த வேண்டும். ஆனால் நம்ம தீர்மானத்தில் உறுதியாக இருப்போம், பிரதிஷ்டையில் உறுதியாக இருப்போம், அழைப்பில் உறுதியாக இருப்போம், அர்ப்பணிப்பில் உறுதியாக இருப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். சரிங்களா? நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான மனமகிழ்ச்சியான நல்ல காலை வேளையில ஆண்டவரே மனது மன நிறைவோடு வாழ்ந்து ஆண்டவரே தேவ சித்தத்தை செய்யும்படியாக ஒப்பு கொடுத்து நடத்துகிறோம். ஆண்டவரே ஆண்டவரே தானியேலை போல இந்த கடைசி காலத்தில் வாலிபர்களை கர்த்தர் எழுப்ப வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆட்கொண்டு நடத்துங்க, ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க, பெரிய காரியம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.